ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், airport ல ஒரு சின்ன பையனோட ஆசையை நிறைவேற்றிருக்காங்க நடிகை ராஷ்மிகா. இப்போ இந்த வீடியோ தான் சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. வாங்க இதை பத்தின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்திய அளவுல ரொம்பவே ஃபேமஸான ஒரு நடிகை தான் rashmika mandanna. இவங்க முதல்ல கன்னட இண்டஸ்ட்ரியில தான் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா தெலுங்கு படங்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாங்க. ஏற்கனவே தமிழ் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமா இருந்த நடிகை தான் ராஷ்மிகா. முதல் முதலா இவங்க தமிழ்ல என்ட்ரி கொடுத்த பிலிம் கார்த்திகோட நடிச்ச சுல்தான் அப்படிங்கிற படம். இதை தொடர்ந்து தளபதி விஜய்க்கு ஜோடியா வாரிசு படத்துல நடிச்சிருந்தாங்க. இவங்க அடுத்ததா தனுஷ் படத்துல கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. கூடிய சீக்கிரமா இதுக்கான அபிஷியல் அப்டேட்டும் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுச்சுவேஷன்ல தான் ராஷ்மிகா airport டுக்கு போயிருக்காங்க. அங்க ஒரு சின்ன பையன் இவங்க கூட புகைப்படம் எடுத்துக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையா இருந்ததை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த சின்ன பையன் கூட ஒரு போட்டோவும் எடுத்துக்கிட்டாங்களாம். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.